அனைவருக்கும் வணக்கம். வாழ்க தமிழ், வளர்க நாடகக்கலை. ஆரணி மாநகரம், உங்கள் டி ஆனந்தன் நாடக அமைப்பாளர். இன்று நமது நாடக மன்றங்கள் எந்தெந்த கிராமத்துக்கு போகுது என்று பார்க்கலாம். இன்று மார்கழி மாதம் பன்னெண்டாம் தேதி சனிக்கிழமை இருபத்தி ஏழு பன்னெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து. இன்று ரோஜா நாடக மன்றம். ரோஜா நாடக மன்றம் எங்கன்னு பார்த்தீங்கன்னா வெள்ளப்புத்தூர். வெள்ளப்புத்தூர் ரூட் எப்படின்னு பார்த்தீங்கன்னா உத்தரவு வந்து நெல்வாக்குட்டு ரோடு போனீங்கன்னா வெள்ளப்புத்தூர் என்ற கிராமத்தில் ரோஜா நாடக மன்றத்தினால் நாடகம் நடைபெறும். நமது பணப்பாக்கம் பாக்கியலட்சுமி நாடக மன்றம். பாக்கியலட்சுமி நாடக மன்றம் எங்கன்னு பார்த்தீங்கன்னா புதுப்பேட்டை. புதுப்பேட்டை இது ரூட் எப்படின்னு பார்த்தீங்கன்னா காஞ்சிபுரத்துலேருந்து ஏகனாப்பேட்டை போனீங்கன்னா புதுப்பேட்டை என்ற கிராமத்தில் பாக்கியலட்சுமி நாடக மன்றத்தினால் நாடகம் நடைபெறும். நமது ஆரணி ரூபிணி நாடக மன்றம். ரூபிணி நாடக மன்றம் பார்த்தீங்கன்னா காயூர். காயூர் ரூட் எப்படின்னு பார்த்தீங்கன்னா செய்யார் துபாய் கேட்டேன்னு சொல்லுவாங்க. காயூர் என்ற கிராமத்தில் ரூபிணி நாடக மன்றத்தினால் நாடகம் நடைபெறும். இன்று இத்தனை மன்றங்கள் தான் நாடகம் இருக்கிறது. நாடக கலை ரசிகர்கள் நாடகத்துக்கு வாய்ப்பளிக்குமாறு மிக தாழ்மையுடன் கேட்டுக்கொள்கின்றோம். என்றும் அன்புடன் உங்கள் டி ஆனந்த நாடக அமைப்பாளர். வாழ்க தமிழ், வளர்க நாடக கலை.